பாலாபிஷேகம் பழனி மலை வாசா எங்கும் அபிஷேகமே.
ஓய்
அரோகரா சண்முகா வேலவா முருகா ஐயா எங்கும் அபிஷேகமே.
ஏய் ஏய் ஓய்
பழகிறீங்களா?
ஓ சித்தாத்து தண்ணியில.
சித்தாத்து தண்ணியில நித்தத்தால மூலிகை பித்தத்தாலை வீசுதே.
ஓய்
அரோகரா சண்முகா வேலவா முருகா ஐயா பித்தத்தாலை வீசுதே.
முருகா, அப்படியே பாலமுருகா, சண்முகா வேலவா. ஓய் வாசனே.
அண்டாதி தேவர்கள் வந்து துதிப்பாடு.
ஓய் ஏய் ஏய் ஓய்
அண்டாதி தேவர்கள் வந்து துதிப்பாடு சக்தி வடி வேலனே. அரோகரா சண்முகா வேலவா முருகா எங்க சக்தி வடி வேலனே.
முருகா. ஓய்
உனக்கு மத்திய சாம்பிராணி.
ஓய்
உனக்கு மத்திய சாம்பிராணி பொட்டி பொட்டி ஆக கொட்டி தீபம் கொடுக்க.
ஆஹா
அரோகரா சண்முகா வேலவா முருகா
முருகா.
உன்னை கொட்டி தீபம் தோணுது.
ஓய் ஓ ஹே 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 ஹே. ஆனா ஆய் வீணா வச்சுக்கிற வாயில நம்மளும் சாமி பாவம்.
யாருங்க?
யாருங்க?
அமைச்சர் அறிவழகா நண்பா, இச்சபை முன்னிட்டு இச்சபை முன்னிட்டு யான் வரும் தருணானங்களில் நான் யார்?
அரசே மகாராஜா, ஆ இந்த சபையை முன்னிட்டு வர தண்டவாளங்களே யாரு
என் பெயர் என்ன?
இதெல்லாம் சொன்னால் தெரியும் சாமி.
நான் இக்குலவேந்தன்.
இதெல்லாம் சொன்னா தெரியுங்க.
உனக்கு தெரியுமா என்ன?
நீங்க சொல்லணும்னா எங்களுக்கு என்னங்க தெரியும்?
ஓவன்றாய் சொல்லும் முன்.
சரிங்க.
நாட்டுக்கு நாடு மகா நாடு, அருமையும் பெருமையும் சிறந்த அழகு பொன்னாடு.
ஆ ஆ ஆ அருமையான ஊர் சாமி, வேப்ப மரத்தூர்.
இந்நாட்டின் பேர் என்ன? என்ன ஒரு இது? வாசித்து காட்டு.
வேப்ப மரத்தூருங்க.
என்ன ஒரு சத்தமாய் சொல்.
வேப்ப மரத்தூர். சரிங்க, நானே படிக்கிறேன். இன்னும் சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் இருப்பாளி கிராமம் வேப்ப மரத்தூர். ஆமா சாமி, இங்கே அருள் தரக்கூடிய ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவில்.
என்ன கோவில்?
ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவில்.
வேப்பமரத்தூரில் எழுந்தருளிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் இவ்வுலகில்
ஆ உண்மை. ஆ
மாரியம்மன், காளியம்மன், ஓம் சக்தி,
ஆமா சாமி,
விநாயகப் பெருமான், சிவபெருமான், கட்டி உலகத்தை கட்டி ரட்சிக்கும் கண்ணன், இத்தனை சாமிக்கும் ஒரு நாள் திருவிழா, ஒரு நாள் திருவிழா, வருடத்தில் இரு நாள் திருவிழாவை கொண்ட.
ஆ உண்மை. ஆ எல்லா சாமிக்கும் வருஷத்துல ஒரு நாள். ஆ ஆ இதுக்கு வருஷத்துல 2 நாள் திருவிழாவா?
ஆமா,
அண்ணே அம்மா கொஞ்சம் பேசாருங்க, பிள்ளைங்க தூங்கட்டும். ஆ
இன்னும் முருகன், கந்தன், கடம்பன், இடும்பன், குகன், வேலவன், சுப்பிரமணியன், பழனி ஆண்டவன், ஆறுமுகன்.
முருகன், கந்தன், கடம்பன், இடும்பன், குகன், வேலவன், சுப்பிரமணியன், பழனியாண்டவன், ஆறுமுகன்.
நான் சொல்ற வேகத்துக்கு வரணும்,
கொஞ்சம் இன்ஜின் கொஞ்சம் ஸ்லோவாயிடுச்சுங்க, 4 மணி.
ஆகக்கூடாது. வா.
சரி இப்போ வரேன் பாரு. கண்ணே தனியாக போய் மாட்டிக்காதீங்க, குழாயில புகை வந்துடும். எதுக்கு டேஜிலே இருங்க.
அவங்க போகல, இப்படி சொல்லாத சொல்லாதுன்னு எத்தனை தடவை உனக்கு சொல்லிக்கிறேன்.
ஆ டீ வேணா நான் வாங்கிட்டு வந்து தரேன்.
என்ன கவனிடா, அவங்க போவாங்க வருவாங்க, அவங்களேடா நீ பாத்துட்டு இருக்கிற.
இல்லைம்மா நம்ம
இப்ப நான் சபையில நான் நிக்கிறேன்னா அவங்க நிக்கிறாங்களா என்ன பாரு, நான் என்ன சொல்றேன்னு அதை கேளு.
சரி விடுங்க. சரி நான் இல்லைங்க, நான் உண்புறங்க.
நீ யாரு புறம் முதலே சொல்ல வேண்டியதானே?
காலங்காத்தால பாரு சொல்லி உங்க
நீ என்ன அப்படி சொன்ன?
10ஆம் ஆண்டு.
ஆ, சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் இருப்பாளி கிராமம் வேப்பமரத்தூரிலே அருள் பாலித்து வரக்கூடிய ஸ்ரீ பாலமுருகன் ஆண்டவனுக்காக இன்னும் தைப்பூச பாத யாத்திரை திருவிழாவை பெருவிழாவாய் முன்னிட்டு 10ஆம் ஆண்டு வெற்றி படைப்பாக, எத்தனாம் ஆண்டு வெற்றி படைப்பாக இன்னும் ஊரு பொதுமக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு நம்மை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய ஊரு பொதுமக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
பாலமுருகன். ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ 10ஆம் ஆண்டுங்க. உண்மை. ம் ஆ ஆ சரி. உண்மை.
அரங்கேற்றம் செய்தாலும் அரவணைப்பு தந்து கொண்டிருந்து மழை என்று பாராமல் பனி என்று பாராமல் குளிர் என்று பாராமல் இங்கே கூடியிருக்கிறார்களே பல ஊரு சனம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா சாமி, அனைத்து ஊர் மக்களும்.
எப்படி இந்த கூத்து எனும் கலை நிகழ்ச்சி மட்டும் இங்க நடக்கலன்னா ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் தனியா அந்த காட்டுல ஒருத்தி ஒண்டியா உட்கார்ந்துட்டு இருக்க முடியுமா?
ஆ ஐயோ, எதுக்குங்க உட்காராங்க? இவனை பத்தியமா பிடிச்சிக்குது. நாடகம் ஆடுது, எதை போய் சேர்த்து பார்த்துட்டு வரலான்னு இன்னைக்கு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு வந்து என்னத்துக்கு உட்காருவாங்க? நாளைக்கு ஏதோ இன்னும் 10 சிப்பு அரிசி கிடக்குது, ஆக்கி போட்டால் அதை வந்து வாங்கி சாப்பிட்டு போவாங்க.
ஆமா, வருகின்ற பக்த கோடிகள் அனைவருக்கும் அன்னதானத்தை வாரி வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
அன்னதானம். ஆமா ஆமா சாமி.
அது மட்டுமா, இன்னும் நம்மை வாழ வைக்க தெய்வங்கள் ஊர் பொதுமக்கள் 4 வர்ணத்தார்களும் வருகை தந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ உண்மை. ஆமாங்க.
நமது கலைக்குழுவுக்காக நமது கலைக்குழுவை பாராட்டி நன்கொடைகளை வாரி வழங்கிய நல்ல உள்ளங்கள் அவர்களின் திருப்பெயரை ஒரு முறை கூறு.
சரி. ஆமாங்க. ஆ ஓ, உனக்கு நன்கொடை கொடுத்தவங்க பாரு, நான் சொல்லணும்.
உனக்கு எனக்கு என்ற பிரிவினை வேண்டாம், நமக்கு.
சரிங்க. ஓ, நமக்காக நன்கொடை கொடுத்தவர்கள் அப்பனுக்கு கம்மி தான், ஒரு 70-80 தான் இருக்கும்.
உண்மைதான். சரி,
ஆ பரவாயில்ல, உனக்கு 300 ரூபாய் கிட்ட சேர்ந்துக்குச்சு.
என்ன சொல்ற?
நேரம் ஒண்ணுதான் பிடிக்குது இன்னைக்கு பாரு. அப்பேற்பட்ட வாத்தியார் அப்பை அவருக்கு ஒரு 70 80 தான் இருக்கும். சரி விடுங்க, ஆடு என்னைக்குங்க மேய்க்கிறோம்னு நம்பிக்குது. விலை பேச்சு பிடிச்சி கொடுப்பாரு, கசாப்புக்காரன் கொண்டு போய் வெட்டி 4 சப்பை அப்படி 4 பங்கு விட்டுருவாங்க. அது மாதிரி
இதுல 6 ஆடு 6 கசாப்புக்காரன்
நான் ஆடு, நீ கசாப்புக்காரன்.
ஒத்துக்கிட்டா சரிதான்.
சரிங்க.
இந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய இந்த நாடகத்திற்காக உதவிகரம் நீட்டிய இந்த பகுதியெல்லாம் அறிமுகம் செய்து வைத்து ஆதரவு தந்து கொண்டிருக்கும் முதல்ல நம்ம சின்ன மாரியம்மனுக்கு யாரு இன்னும் சோதிட சிகாமணியாய் விளங்கும் எப்படி?
ஆ ஆ ஆ சரி. ஆ சரிங்க. யாரு? ஆ சோதிட சிகாமணி. ஆ சரி.
ஆமா, நம்ம கிருஷ்ணன் அண்ணன் அவர்களும் இன்னும் உயர்த்திரு நம்ம மதிப்புக்கு மரியாதைக்குரிய பழனிசாமி அண்ணன் அவர்களும் நம்மை முதல் முதல் கொண்டு வந்து சுமார் ஒரு 25 ஆண்டு காலத்திற்கு முன்னதாக 30 வருஷமா இருக்கும் கொண்டாந்து அரவான் கடவுள் என்னும் நாடகத்தை இங்கே அறிமுகம் செய்து வைத்து இதுவரை ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ சரி. ஆ சரி. ஆ சரி. சரிங்க.
அப்பிலிருந்து இப்போ வரலாம்.
30 ஆண்டு காலமா?
ஆமா, அவர்களும் இன்னும் ஆறு சகோதரர் தம்பி அர்ஜுனன் அவர்களும் இங்க உட்காந்துட்டு 50 ரூபா வாங்கினி அவர் பேரு சம்பு அண்ணன் அவர்களும் என்ன குமார் அண்ணன் நம்ம அதாவது நம்பர், ஆமா 5ஆம் வார்டு நம்பர் பைனான்ஸ் குமார் அண்ணன் அவர்களும் இன்னும் நம்ம யூடியூப் மூலியமாக இந்த தெருக்கூத்து கலையை உலகுக்கு அறிமுகப்படுத்தி வரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அக்னி புயல் யூடியூப் சேனல் நம்ம சேகர் அண்ணன் அவர்களும் ஆமா வருகின்றிருக்கிறார்கள்.
சரி. ஆ ஆ யாரு? சம்பு சம்பு அண்ணா. ஆ ஆ நம்பர் குமார் அண்ணன். ஆ சரி. ம் ஆ ஆ ஆ சரி. சேரன் அவர்களும். ஆ ஆ
அது மட்டுமல்ல, இன்னும் 4 வர்ணத்தார்கள் சுற்று வட்டார பொதுமக்கள் நேற்று எங்க அண்ணோம்?
சரி. குப்பம் என்ன குப்பம் தழுவா? ஆ குப்பம் தோளவு.
ஆமா, அங்கிலிருந்து இங்க நம்மை கண்டு ரசிக்க வேண்டும் என்று நம்ம சொன்ன ஒரு வார்த்தைக்காக அங்கிருந்து வருகை தந்திருக்காங்க.
ஆ கண்டிப்பா. ஆ கண்டிப்பா சாமி.
இன்னும் சுற்று வட்டார பொதுமக்கள் அனைவரும் வருகை தந்திருக்காங்க.
ஆ ம்
அனைவர்களும் இந்த குளிரிலே நம்மை காண நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் அனைத்து மக்களும் இந்த பாலமுருகன் அருள் பெற்று எப்படி வாழ வேண்டும்?
ஆ சரி. ஆ ஆ ஆ
சின்ன சின்ன காவடி சிங்கார காவடி பழனி மலை முருகனுக்கு காவடி.
ஆமா சாமி.
நீ பாட வேணாம், நான் மட்டும் தான் பாடுறேன். நான் பாடுறேன், நீ ரசி. அப்புறம் காலையில பாட்டு பாடுவேன்.
ஆமா சாமி.
சின்ன சின்ன காவடி சிங்கார காவடி ஆறு வேலனுக்கு அழகு காவடி.
ஓய்
அம்மா என்ன பேரு? வண்ணமயில் காவடி பந்தாடு காவடி வள்ளி மணவாளனுக்கு சேவல் காவடி.
ஓய்
வாங்கலாம் எப்பதான் ஆகணும் கூடிய. வண்ணமயில் காவடி பந்தாடு காவடி வள்ளி மணவாளனுக்கு சேவல் காவடி. பஞ்சவர்ண காவடி பச்சை மயில் காவடி பார்வதியின் மைந்தனுக்கு பன்னீர் காவடி.
ஆமா சாமி.
பஞ்சவர்ண காவடி பச்சை மயில் காவடி பார்வதியின் மைந்தனுக்கு பன்னீர் காவடி. என்ன பேரு? யாருக்குடா?
பாலமுருகா.
பாலமுருகனா? வேல்முருகா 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 வேல் வேல்முருகா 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 வேல்
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்
வேல்முருகா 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 வேல் வேல்முருகா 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 வேல்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். டீ குடிச்சது போக மீதி இந்த காசு 10 ரூபா எல்லாம் கொடுத்துட்டீங்க. நிறைய பேர்த்து கையில காசு இல்லைன்னு வருத்தத்தோட இருக்கிறீங்க. அப்படி பணம் இல்லாதவங்க தோடு மூக்குத்தி காலி செயின் அண்ணா கொடியெல்லாம் கழட்டிட்டு வாங்க சாமி. பேர் வாழ்த்திட்டு நாங்கள் அதை வச்சுக்குவோம்.
ஓ, 10 ரூபா கொடுத்தாலும் பேர் சொல்றீங்க, பேர் சொல்றோம்.
ஆ ஆமாம் ஆமாங்க.
இப்படி 10 10 ரூபா என்னைக்கு சேர்த்துறது? தோடு மூக்குத்தி காலி செயின்லாம் கொடுத்தா கொஞ்சம் உடனே நான் கொஞ்சம் சேருமா உடனே?
2 பவுன் சேர்ந்தா கூட 80,000 ஆச்சு இல்லை?
2 பவுன் நாம சேர்த்திக்கலாம். அவங்க வீட்டுல போய் பழைக்க முடியாத.
அது அவங்க எப்படி போனோம்?
அவங்க பிரச்சனை மாதிரிலாம் போக முடியும், வீட்டுக்குன்னு வச்சு விடுவாங்களே. என்ன பெயரே வேண்டாம் என்ற பெருமை வாய்ந்த தாய்.
மோய் வச்சிருந்தா காலையில டோல் சேமனூத்துனா வாங்க உள்ள.
20 ரூபாய்க்கா?
சொல்லு பால, ஏன் செலவு கொண்டாந்து கொடுத்துட்டு கிடக்குறீங்க சொல்லு. ஆ ஆ 16
20 ரூபாய்க்கா சீமன் ஊத்துவாங்க? இப்ப எந்த டோரல்ரா சீமன் ஊத்துவாங்க? எல்லாம் சிலிண்டர் கேஸ் வந்துருச்சே.
இல்லைங்க.
கேளுமா,
3 3 லிட்டர் 2 லிட்டர் ஆச்சு, 2 ஒன்னாச்சு, 1 முக்கால், 1 முக்கால் ஆச்சு.
இவன் ஒரு கொத்து அடிப்புமா, நீ போய் உட்காரு மகாராஜா.
அது இப்போ எங்க ஊருக்கு வந்து 6 மாசம் ஆச்சு.
பெயரே வேண்டாம் என்ற பெருமை வாய்ந்த தாய் நன்கொடையை வாரி வழங்கியிருக்காங்க.
ஆ ஆ
பாலமுருகன் அருள் பெற்று அவர் குடும்பம் எந்த முகம் போனாலும் தங்க முகமாகி வாழ வேண்டும் என்று ஸ்ரீ பாலமுருகனை வேண்டுகிறோம்.
சரிங்க.
நண்பா,
என்னமா அப்ப போறேன் நான் வர்றாரு என்னன்னு தெரியல. ஆ ம் ஆ ஆ சரி
இருந்தாலும் இன்று இந்த தைப்பூச திருநாளில் பாலமுருகனுக்காக இன்னும் ஊர் பொதுமக்கள் பெரியோர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு என்ன நாடகம் வைத்திருக்கிறார்கள்?
சரி சொன்னால் விளக்குங்க, பின்னாடியே வரேன்.
அதாவது ஸ்ரீ மகாபாரத கதையிலே பத்தினி பிறந்தால் பாண்டவர் கதை வளரும்.
ம் ஆ பாண்டவர் கதை வளரும்.
பத்தினி பிறந்தால் இந்த பத்தினி கதையில பழுது இருக்க கூடாது.
ஆ
பார்க்காத கதையை பார்க்கலாம் பழங்கொண்ட ராமாயணத்தில், கேட்காத கதையை கேட்கலாம் கீர்த்தி பெற்ற மகாபாரதத்தில்.
ஆ சரிங்க.
இந்த மகாபாரத காவியத்தில் ஒரு கதையாகிய பாஞ்சாலி திருமணம் அர்ஜுனன் வில்வளைப்பு.
ஆ ஆ ஓ, பாஞ்சாலி திருமணம், அர்ஜுனன் வில்வளைப்பு. ஆ ம் சரி.
ஆமா, இந்த நாடகத்தில் நான் வேடமிட்டு வந்திருக்கிறேனே, நான் யார், என் பெயர் என்ன, நான் இக்குல வேந்தன்.
யார்? ஆ ஆ சரி சரிங்க.
ஒவ்வொன்றாய் சொல்கிறேன், கவனமாய் கேட்கணும். வா.
வா.
எட்டி விஜயராஜனானே.
இதெல்லாம் கட் பண்ணிடு, இதெல்லாம் கட் பண்ணி விடு. ஏன்னா என் வீட்டுக்காரி பார்த்தாலும் கூத்து கூட மாட்டான், அடி வாங்குறது. ஏ முருகனுக்கு பட்டாச்சி விடுறாங்க, முருகனுக்கு பால முருகனுக்கு பட்டாச்சி விடுறாங்க. எந்திரி.
காண்டாவனை மறித்தாவே கிட்டது விஜயனோ அர்ஜுனராஜனினோ. என் பெயரோ பங்குனி மாதம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை திங்கட்கிழமை திங்கட்கிழமை.
ஹீரோ பங்குனி மாதம் 18ஆம் தேதி சோமாரக்கிழமை, சோமாரக்கிழமை, என்ன பண்றது, ஏன் நிலைமை அப்படி? பெத்துட்டு போனா என்னன்னா ஒரு மூணு அப்பன் நான் என்ன செய்யட்டும்? நேரம் அவன் நல்ல நேரத்தில் கோபத்தை தான் நான் எப்படி அடி வாங்குறேன்?
ஏய், யாரை திட்டினப்ப?
எங்க அப்பங்க என்ன பெத்த நேரம் அப்படி.
எதுக்கு? உங்க அப்பன் பெக்கல்னா அந்த சனத்தை பார்த்து நம்ம ஆட முடியுமா?
சரி சரி, பெத்ததுனால தானா? சரிங்க.
வாயில ஒரு காத்த பொறநாடி விட்டுட்டு படுத்துட்டு இருப்பிய.
சரி சாமி, சரி சாமி. இந்த மேலே
திங்கட்கிழமை
சரி உன் பையன்லேயே வந்துடுறாங்க, வேண்டாம். நமக்கு எதுக்கு வம்பு காலங்காத்தால.
சொல்லு.
திங்கட்கிழமை உத்திர நட்சத்திரம் பங்குனி மாதம் பிறந்துட்ட பல்லிலே பரசு வீணை பாதத்தில் செந்தாமரை மாரிலே மச்ச ரேகை தோளிலே துளசி மாலை தொப்புளில் அமிர்த கலசம் முழங்காலில் முத்து மாணிக்கம் நாவிலே நட்சத்திரம் இடுப்பிலே ஒட்டி வானம் பாதத்தில் தண்டை முன்னழகு பின்னழகு 11 தான் அழகு.
உத்திர நட்சத்திரம் பங்குனி மாதம் விருதிட்ட பல்லிலே பரசு வீணை பாதத்தில் செந்தாமரை மாறிலே மச்சரேகை தோளிலே துளசி மாலை தொப்புளில் அமர்ந்த கலசம் முழங்காலில் முத்துமாணிக்கம் நாவிலே நட்சத்திரம் இடுப்பிலே வட்டிவானம் பாதத்தில் தண்டை மின்னழகு பின்னழகு 11 தானழகு பங்குனி மாதம் பிறந்ததனால்
பங்குனி மாதம் பிறந்ததினால்
எனக்கு முதல் பெயர் பர்குணன்,
முதல் பேர் பர்குணன், பார்த்திபன், பில்லாளி, விஜயன், சிட்டினன், சர்க்குணன், பர்குணன், நற்குணன், தனஞ்சயன், சுவேதபாகுணன், சவ்விசாசி, பேடி.
பார்த்திபன், வில்லாலி, விஜயன், சிட்டினன், சர்க்குணன், பர்குணன், நற்குணன், தனஞ்சயன், சுவேத பாகுணன், சவி சாசி, பேடி, 11 அழகு கொண்ட
11 அழகு கொண்ட தசை கிரடி வேந்தன்.
தசைக்கிரடி வேந்தன். உண்மைதான். என் பெயரோ பார்த்திப அர்ஜுனன் என்று அறிந்தாயே என்ன?
பார்த்திப அர்ஜுனனுக்கு.
எழுதர் உங்க பேருமா?
தனீஸ்வரி தினேஷ்.
தனீஸ்வரியா? கௌசிக் தம்பி அவர்களும் இன்னும் தனீஸ்வரி தினேஷ் அவர்களும் நன்கொடை வாரி வழங்கியிருக்காங்க.
சரிங்க.
மழலை செல்வம் வாழும் வாழ்க்கை, படிக்கும் கல்வி மேன்மேலும் ஓங்கி வளர பாலமுருகனை பிரார்த்திக்கிறேன்.
சரி. சபா பாவம் செட்டி வாத்தியார் என்ன பாவம் பண்ணாரா தெரியல. சண்டாளைங்க எல்லாம் அவரை கை விட்டாங்க இன்னைக்கு. வெறும் 80 ரூபாய் வச்சுட்டு அவர் என்ன பண்ண போறா? அப்படி குடும்பம் இப்படி ஒரு 400 ரூபாய் பக்கமாக சிக்கனா கூட ஏதோ ஒரு 1/2 கிலோ பண்ணிக்கிறீ, 2 குவார்டரும் நாளைக்கு ஏதோ சாப்பிட்டுட்டு நாளைக்கு படுத்துக்கிட்டு வா. அப்படி சத்தியமா திங்க மாட்டீங்க.
அதிகமோ
அப்படியே அப்புறம் சின்ன முட்டி 70 ரூபாய்க்கு வாங்கினீங்க. அப்பனும் வாங்கணும் அன்னைக்கு சின்ன பொம்பட்டி பக்கம் கூத்துக்கு போயிட்டா வண்டி பஸ் ஸ்டாப் விட்டு தாண்ட மாட்டேங்குது. சாமி
என் பேர் அர்ஜுனன்.
பேர் அர்ஜுனன், உங்களை பெற்ற தாய்.
அர்ஜுனன் ஆகினும் இந்த அர்ஜுனனை பெற்றெடுத்த என் தாய் தந்தைகள்.
ஆமா சாமி, உன் தாய் தந்தை யாரு?
இது நான் கதையில அர்ஜுனை, நெசத்துல அர்ஜுனன் எங்க?
நட்சத்திர அர்ஜுனன் வீட்டுக்கு போயிட்டாரு.
நீ சொன்ன அப்புறம் என்னை கொண்டு போய் அப்பா அர்ஜுனுக்கு போய் போய் வேப்ப மரத்தூர்ல போய் என்ன அர்ஜுனுக்கா கொடுக்கணும் உங்க அப்பா சொன்ன அப்புறம் போவாத என்ன பண்ற அப்படி சொல்லு.
அங்க இருந்தாரு டீ கடைக்கிட்டா இப்ப எங்க இருக்கிறான்னு தெரியாது.
போயும் போய் ஒன்னாட்டம் பீ தெளிச்சு எங்க அர்ஜுனன் கட்டும் அப்படியே சொல்லு பார்க்கலாம்.
என்ன பண்றது? இங்கதான் ஏதோ அடுத்த வருஷமாச்சும் அதுக்குள்ளேயாச்சும் ரெடி ஆகுமான்னு பாரு.
வர்ற ரதியாட்டம் கல்யாணம் ஆகுதுடா அந்த தை மாசம் போறதுல.
அப்படியா?
ஆமா
முருங்கை முட்டில் ரெண்டு பொண்டாட்டி வச்சுட்டு அர்ஜுன் ஒன்று கொடுக்கக்கூடாதா?
வழி பண்றானே ஐயா பாலமுருகா, கொஞ்சம் பாருப்பா எங்க அர்ஜுன.
சொல்லு பார்க்கலாம். சொல்லு பார்க்கலாம். வள்ளி தெய்வானு உனக்கு ரெண்டு பொண்டாட்டி, உன்னையே வரைச்சி வரைச்சி கும்பிட்றா. அப்படி இந்த அர்ஜுனுக்கு ஒரு பொண்டாட்டி கொடுக்கக்கூடாதா நீ?
கும்பிடுறது மட்டுமல்ல, கூத்து நுட்டா அந்த லைட்டு கட்டுறதுல இருந்து பெஞ்சு தூக்கிட்டு வரதுல இருந்து அப்படியே மனுஷன் பாவம் கஷ்டப்பட்டு ஓடா தேஞ்சு போயிடுற அப்படி.
ஆ ஆ ஆ ஓடி ஆடி எத்தனை வேலை செஞ்சுட்டு கிடக்குறா. அப்படி ஒரு பொண்டாட்டி ஒன்று ரெடி பண்ணி கொடுக்கக்கூடாதா?
ஆமா கொடுப்பாரு, கவலைப்படாத.
சரி.
இங்கே
அர்ஜுனா, இந்த வருஷம் கல்யாணம் ஆகல, இவங்க கையெடுத்து கும்பிடவே கும்பிடாத, வராத கோயில் பக்கமே.
அப்படி சொல்லக்கூடாது. வா நண்பா, என் பேர் அர்ஜுனன் ஆகினும் இந்த அர்ஜுனை பெற்றெடுத்த என் தாய் தந்தைகள், என் தாயோ குந்தி அம்மா, என் தந்தையோ பாண்டு மன்னன்.
ஆ ஆ இருந்தாலும் ஆமா சாமி. ஆ ஓ அம்மா, அம்மோய் அம்மோய் அம்மா, மவராஜி அம்மா. எஸ் எஸ் சாமி.
என்ன அருமையான தங்கம் கோமதி பாப்பா அவர்கள் நன்கொடைகளை வாரி வழங்கியிருக்காங்க.
ஆ சரி.
மழலை செல்வம் வாழும் வாழ்க்கை, படிக்கும் கல்வி, அவருடைய பெற்றோர் செய்யும் தொழில் மென்மேலும் ஓங்கி வளர எல்லாம் அல்ல பாலமுருகன் துணையிருந்து காப்பா என்று திருவடியில் சமர்ப்பணம்.
ஆ சரி. ஆ ராமா ஜெயா சாமி.
மந்தார குந்திக்கும் மன்னன் பாண்டு மன்னனுக்கும் நாங்கள் பஞ்ச பாண்டவர் 5 அரசர்கள் பிறந்தோம்.
மந்தார குந்திக்கும் ஆ ஐந்தார் சார்களா?
நிச்சயமாக.
யார் சாமி? ஆ இந்நேரத்துக்கு ஒரு நடமாட்டேங்க. நாளைக்கு இந்நேரம் வந்து அடிச்சு கொண்டு போடுவோம்.
இல்ல பாலமுருகங்கிறாரு.
இல்ல பெரியாட்டிச்சு கோயிலுக்கு போயிட்டு இருக்குதுங்கிறேன். ஆலுப்பட்டி அரிக்கு ஆலுப்பட்டி அரிக்கு பெரியாட்டிச்சு இப்போ நடமாட்டம் போயிட்டு இருக்குது.
என்ன உரைக்கிறாய்? இங்க இருந்து 6 லிப்ட் ஏறிக்கு போதா?
இன்னும் இங்கே பக்கத்தில்
இங்க எத்தனை ஏறிக்குது? இங்க இருக்கிற ஏரி சொல்றா, நம்பூர் ஏரி சொன்னா எப்படா?
தெரியல, வேப்ப மரத்துப்பட்டி ஏறி போயிட்டு இருக்குது. ஆ ஆமாங்க.
வேப்ப மரத்தூர், வேப்ப மரத்து பட்டி அல்ல.
ஆ ஆ இல்லைன்னா பொம்பளை மினியா இருக்கும். மினிப்பு கோயிலுக்கு போகுது. அதான் போகுது, வந்துரு வந்துரு வந்துரு. ஐயோ வந்துரு.
இல்லடா, அது உட்காருதுடா, மினி இல்ல.
இல்லை மாரியாயா அந்த மூளைக்கு போதா கோயிலுக்கு?
இந்த இடத்துல இல்லாத சாமியே கிடையாது.
எல்லாம் இருக்குது.
ஆமா, அப்படி இருக்கல எப்படி நீ காத்துக்கிற போறேன்னு சொல்ற?
சரிங்க. வராதா?
ஆமா.
சரி.
ம் பாரு, பெரிய நிச்சயம் பண்ண அடிக்குது பாரு.
இங்கே ஆயா எங்கே இருக்கிறாளா?
ஆமா, அவளுக்கு நிகரான தெய்வம் உலகத்துல எவ்வளவு இருக்க முடியும்?
சரி உண்மை சாமி.
பெரியாண்டிச்சி இருக்கிற இடத்துல பேயே கிடையாதுடா.
எந்த சமாச்சாரமும் அவ பார்த்து நடிச்சா தூக்கி விட்டுருவா.
ஆமா, நிச்சயமாக.
ஆமாங்க.
பஞ்ச பாண்டவர் ஐந்தரசர்களில் என் பெயர் அர்ஜுனன் ஆகினும் என் அண்ணன் தம்பிகள் யார்?
ஆ மீதி நாலு யார்?